ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவி மகாத்மியம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அது மார்க்கண்டேய புராண அந்தர்கதம். அதுல ஒரு கதை வருது. கதை இல்லை, நடந்தத கதையா சொல்லியிருக்கு. ஒரு சத்திரியன், ஒரு ராஜா, ஒரு வைசியர், ரெண்டு பேரும் காட்டுல மார்க்கண்டேய ஆசிரமத்துக்கு வந்து சேர்றான். சத்திரியனுக்கு என்ன வந்து கொடுத்து கவலை தெரியுமோ? ரெண்டு பேரும் ஆபத்துல சிக்கி இருக்கா, செய்வதறியாத ஆபத்துல சிக்கி இருக்கா, கண்பண் தெரியாத ஓடி வந்தவா. பின்னாடி சத்துருக்கள் துரத்துறான். ராஜாவை அந்த ராஜா அரசாங்கத்தில் இருக்கிறவாளெல்லாம் ஒன்னா சேர்ந்து அவனை விரட்டி விட்டான். அவன் கொலை பண்றதுக்கு வந்தோடனே ஒரு குதிரையில் ஏறி தப்பிச்சிருந்து ஓடி வந்தவன் ராஜா. அவன் நேர வந்தான், காட்டுக்குள்ள போயிட்டான். என்ன நாட்டில இருந்தா அவ எப்பவாவது பிடிச்சு கொண்டு விடுவான். போன உடனே அங்க ஒரு ஆசிரமத்தை பார்த்தான். ஆசிரமத்துல ரிஷி உட்கார்ந்துருக்கார். போய் நமஸ்காரம் பண்ணா, நான் மாட்டிட்டு இருக்கேன், இப்படி வந்து விட்டேன். அவன் பண்ற பாட பார்த்த உடனே நீ அங்க உட்கார சொல்லி, அவனுக்கு நல்ல வாரம் சொல்லி இல்லை உட்கார சொல்லி, நீ இது உன்னுடைய அபீஷ்டமெல்லாம் நிறைவேறத்துக்கு சந்தர்ப்பம் இருக்கு, நீ கவலைப்படாதே சொல்லி வச்சுட்டார். நீ இங்க இரு அப்படின்னு தன்னுடைய அதிதியா அவளை சேர்த்துன்னு விட்டார். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உடனே ஒருத்தன் ஓடி வந்தான், வைசியர். அவ வீட்டுல என்ன நடத்து இதே மாதிரிதான். ஆனா ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவனை விரட்டி அடிச்சு விட்டான். அவன் ஓடி வந்தான். வந்தோடனே இதே ஆசிரமத்துக்கு வந்துவிட்டான். வந்த உடனே இவர்கிட்ட சொன்னார், என்னுடைய வீட்டில் இருக்கிறவா என்ன இப்படி பண்ணிவிட்டா, எனக்கு இந்த உயிர் பயத்து போயிடுமோங்கிற பயத்தினால ஓடி வந்தேன். சரி அங்க போய் உட்காருன்னு சொன்னான். இவா ரெண்டு பேரும் அங்க உட்கார்ந்து இருந்தா அவனும் ஆதித்யமா அதிதியாயிட்டான். அவ ரெண்டு பேரும் பேசினா நம்ம ரெண்டு பேருடைய துக்கமும் ஒரே வடிவில் இருக்கு. நீ ராஜாவா இருக்கா, நான் ஒரு குடும்ப தலைவனா இருக்கான், அவ்வளவுதான் வித்தியாசம். அவளுக்குள்ள நட்பு வந்து விட்டு. இவர் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, இந்த பாரு, நான் ஒரு அம்பாளுடைய மந்திரத்தை தர மகிஷாசுர வர்த்தினி, அதை நீ ஆராதனம் பண்ணிட்டு வா அப்படின்னு தேவி மகாத்மியத்தை கொடுத்தார். ஆராதனம் பண்ணிட்டு வான்னு அம்பாளை ஆராதனம் பண்ண சொன்னான். அம்பாளை ஆராதனம் பண்ணிட்டே இருந்தான்.
ஆராதனம் பண்ண பண்ண மைண்டு அதுலேருந்து விடுபட்டு வெளியில் வந்து விட்டே இல்லையோ, அப்போ அது தெளிவடைய ஆரம்பிச்சு விட்டு. ஆராதனம் பண்றது ஏகாக்கிரமான மனசு பழைய துக்கத்திலிருந்து விடுவிச்சு புது ஒரு சூழலை அவ ரெண்டு பேருக்கு ஏற்படுத்தி விட்டு. அம்பாளை ஆராதனம் பண்ணி, அம்பாளை ஹோமம் பண்ணி, அம்பாளை திருப்தி பண்ணி, அதுக்குள்ள வழியெல்லாம் சொல்லி கொடுத்தா. அதெல்லாம் பண்ணி அம்பாளை தபசு பண்ணிட்டு உட்காந்துருந்தா. கடைசி நாள்ல அந்த அம்பாளுக்கு ஹோமம் எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்ச உடனே உடனே என்னாச்சு, அம்பாள் பிரத்யட்சமாயிட்டான். அந்த ராஜா கேட்டான், உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். எனக்கு என்னுடைய ராஜ்யம் திருப்பி வரணும், அவள் எல்லாரும் எனக்கு கீழே இருக்கணும், நான் ரொம்ப காலம் ராஜ்யபாரத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னான். உடனே அவ கொடுத்துட்டான். அந்த வயசு என்ன கேட்டான் தெரியுமோ, அவனுடைய புத்தியில இப்படி தோணலை, எங்க ஆத்துக்கு போனோம் மறுபடியும் நான் இருக்கணும் அப்படின்னு தோணலை. இவ ரெண்டு பேரும் ஒரே துக்கத்திலிருந்து வெளியில வந்தோன்னு அம்பாளை பார்த்தோன்னு ஒருத்தன் கேட்டது என்று, எனக்கு மறுபடியும் ராஜ்யபாரம் வேணும் அப்படி கேட்டாங்க. இவன் கேட்டது என்னது, அப்படி கேட்கலே, சுபாவம் மாறி இருக்கு பாரு. அப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்தா கூட, ஸ்நேகமா இருந்தா கூட அவனுடைய மனோபாவத்துல வித்தியாசம் இருக்கு பாரு. அந்த வைசியனுக்கு சமாதின்னு பேரு, இவனுக்கு சுரதன்னு பேரு. சுரதோ நாம ராஜாபூத் சமஸ்தே சிதிபண்டலே சமாதிர்நாம வைசியோகம் உற்பன்னோ தனினாங்குலே. அப்படி ரெண்டு பேருக்கும் சொரூபம் ஞானம் அவளுக்கு இருக்கு. அவ எங்கே இருந்தான். அவன் என்ன கேட்டான், எனக்கு இந்த வியாபகாரிக லோகத்துல இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் பாரமார்த்திகமா எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்டுவிட்டான். அவன் இஷ்டத்துக்கு கொடுத்துட்டான். நீ ஒண்ணு கவனிச்சு பாரு, இந்த அம்பாள் இருக்காள ஒன்றும் பண்ணலை, அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டாலோ அதை கொடுத்தான். அம்பாளுக்கு என்ன தோணித்தோ அதை திணிக்கலை. ஆமா, ஏன் தெரியுமா, அம்பாளுடைய அபீஷ்டத்தை அவள்கிட்ட வரக்கூடாது, அவ அபீஷ்டத்தை நிறைவேற்றணும்.
இன்னொன்னு, அவ கர்ம வினை எப்படி இருக்கோ அப்படிதான் வாயில கேள்வி வரும். ராஜாவனுடைய கர்ம வினை அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அப்ப அவன் வாயிலிருந்து எனக்கு வியாபகாரிக சுகபோகங்கள் மோனம் தோணிருச்சு, அதை கேட்டனும் கொடுத்தான். அடுத்தது சமாதி என்ன சொன்னான், அவனுக்கு கர்மம் என்ன தீர்ந்துச்சு, அதனால அவன் புத்தியில் எப்படி தோணுது, எனக்கு மோட்சம் கொடுன்னு சொல்றான். இன்னொரு காத்திருக்கு நசப்பதான் ஆவர்த்ததே, திரும்பி வரமாட்டான். மோட்சம் கொடுத்தா திரும்பி வரமாட்டான். நசபுனர் ஆவர்த்ததே. எப்போ அவனுக்கு ஞானம் எங்க வந்ததோ சொர்க்கத்துக்கு ஒன்றும் போக வேண்டாம், இன்னொரு இடத்துக்கு போக வேண்டாம். சத்யா முக்தி இது அத்தைவ சமவலீயந்தே, அப்படிதான் இங்கே அந்த சாட்சாத் பரபிரம்மத்தோட லயிச்சு போயிடுவனே தவிர அவனுக்கு ஒரு விதமான கர்மாவும் இல்லை. ஏன் தெரியுமா? அவன் எப்போ இதை கேட்டானோ இந்த வார்த்தையை, அவனுக்கு ஐகிகமான சுகத்துல இது இல்லாததுனால சரீரத்தை பத்தி அவன் கவலைப்படலை. அப்ப சரீரம் அவனை விட்டு போயாச்சு, ஒட்டின்னு இருக்கே தவிர இருக்குன்னு எண்ணமே அவனுக்கு இல்லாத ஆயாச்சு. அவன் கேவலம் ஆத்ம ஞானியா இருந்திருக்கான். அது எங்கடா போனோம்? ஆத்ம ஞானி இந்த ஆத்மாங்கிறத சாட்சாத் பரமாத்மாவனுடைய ஒரு திவிலை, அது எங்கேருந்து வந்ததோ அங்க போச்சு. அப்படிதான் வந்ததே தவிர அப்படி இவன் இல்லை. இவன் போயாச்சே, போனா திருப்பி திருப்பி போன உடலை ஒருப்பவன் திருப்பி திருப்பி வந்து யாரையும் ஒன்னையும் துன்புறுத்த மாட்டான், யாருக்கும் அனுகிரகம் பண்ண மாட்டான். ஏன் தெரியுமோ? சரீரத்தை தியாகம் பண்ணி அதுல குடிகொண்டிருக்கிற ஜீவாத்மா பரமாத்மாவோட லயிச்சு விட்டா அப்புறம் மறுபடியும் ஒரு சரீரத்தை எடுத்திருந்து இது வரவே வராது. அதல்லாத அது அப்படியே எல்லா இடத்துலயும் பரவலா இருந்திருந்து அந்த ஆத்மா வந்து ஆரல்லாத இருக்காளோ அவளுக்கு ஒரு உருவத்தை வச்சிருந்து அவளுக்கெல்லாம் கொடுத்துருந்து இருக்காது. அப்ப அப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லைங்கிறத அந்த மார்க்கண்டேய புராணத்துல பிரதிபாதனம் பண்ற வழியிலேன்னு தெரியாது. இப்ப கேட்டான் ஒருத்தர், ஒரு எல்லாத்தையும் வசதி மோட்சம் தானே சதுர்வித புருஷார்த்தம், அது நாலாவது புருஷார்த்தம் ரெண்டு பேரும் கொடுக்க வேண்டாமா? அவனை மறுபடியும் இந்த லோகத்தில் இருக்க செய்து இங்க இருக்கக்கூடிய சௌகரியத்தை எல்லாம் அனுபவிச்சிருந்து அவனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்து இந்த சரீரத்தை வச்சிருந்து மறுபடியும் செடுக்கில் மாட்டியிருந்து கஷ்டப்படுற மாதிரி அப்படி கொடுத்துட்டே அது வரமாகுமா? அவனை அழகா உனக்கு போரும், நீ மோட்சத்தை அடைஞ்சு விடுன்னு சொல்லி எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியதான நாலாவது புருஷார்த்த மோட்சத்தை எளிசா அவனுக்கு கொடுத்து விட்ட.
இவனுக்கு இவன் கேட்டாங்கிறதுக்காக அவன் அசடா இருக்கான், நான் உனக்கு தரேன்னு சொல்லி அவன்கிட்ட கருணை கூர்ந்து அவனையும் மோட்ச பிராப்திக்கு அளிக்கலாமே கேட்டார். அப்ப சொல்றார், அதுக்கு என்ன பதில் வந்து தெரியுமோ? ரெண்டு விதமான வாழ்க்கை நமக்கு இருக்கு. ஒண்ணு பிரவருத்தி மார்க்கம், ஒண்ணு நிவர்த்தி மார்க்கம். ஒண்ணு பிரவருத்தி மார்க்கம், ஒண்ணு நிவர்த்தி மார்க்கம் இருக்க. பிரவருத்தி மார்க்கம்னா பிறந்த உடனே சம்ஸ்கார சம்பந்தனா இருந்து அந்தந்த ஆசிரமங்கள்ல அனுஷ்டானத்தை எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு மூணு கடனையும் வீட்டி அப்புறம் தானா சொர்க்கலோகத்துக்கு போய் அங்கேருந்து அவன் மோட்சத்தை அடையிறான். நிவர்த்தி மார்க்கம்னா இப்பவே எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவனுடைய சரீரத்திலையும் பிடிப்பில்லாத, அவனுக்கு எதிலையும் பிடிப்பில்லாத ஆத்மாவோடு ஒன்று நிலை அடைஞ்சு விட்டா அவனை அவன் என்ன செய்வான்? அப்பவே அப்புறம் அப்புறம் பிரம்ம சமஸ்துதே அப்படின்னு அவன் போயிடுறான். இந்த ரெண்டு விருத்தமானத்தை ரெண்டையும் ஏன் அவ கொடுத்தாள் அப்படின்னா அதுக்கு சொல்றார், பிரவೃತ್ತಿயில போனா நிவர்த்தி மார்க்க சுவை தெரியாது, நிவர்த்தியில போனா பிரவருத்தி மார்க்க சுவை தெரியாது. ரெண்டுல ஒன்ன தேர்ந்தெடுத்தா ஒண்ணுதான் கிடைக்குமே, இன்னொன்னு கிடைக்காது. ஆனால் அம்பாளுடைய பாத யுக்மத்தை ஆராதனம் பண்ணினா பிரவருத்தியும் உனக்கு கிடைக்கும், பிரவருத்தி மார்க்கத்தில் ஐகிக சுகமும் அனுபவிக்கலாம், அப்புறம் ஆத்தியாத்மிகமான பலனும் உனக்கு கிடைக்கும். அப்படி ஒரு பெருமை யாருக்கும் இல்லாத அந்த அம்பாளுக்கு உண்டு. எத்ராஸ்தி போகா நஜ தத்ர மோட்சா, எத்ராஸ்தி மோட்சா நஜ தத்ர போகா, சிவா பதாம்போக அம்போத யுகாட்சராணாம், பதாம்போத யுகா அர்ச்சகானாம், சிவா பதாம்போத யுக பதாம்போத யுகா அர்ச்சகானாம் போகஸ்த மோட்சஸ்த கரஸ்த ஏவ. அவள்கிட்ட போனா மட்டும்தான் லௌகிக சுகத்தை அனுபவிச்சிருந்து கடைசியில் ஆனோன்னு மோட்சமும் கிடைக்கும், உடனே மோட்சமும் கிடைக்கும். ரெண்டும் அவளுடைய அனுகிரகத்துல கிடைக்கும், பாக்கி எல்லாத்தையும் கிடைக்காது. அவளுடைய அம்போஜ யுகம் இருக்க பாதயுக்மம் தாமரப்பூ போன்றதான பதாம்போஜ யுக, தாமரப்பூ போன்றதான மெல்லிய இரண்டு பதங்கள், இரண்டு காதலுடைய இருட்டை இருக்க, அது ஒன்று பிரவൃத்தியை கொடுக்கும், ஒன்று நிவர்த்தியை கொடுக்கும். அதுக்கு இவரே இப்படியே சொன்னார், போகஸ்த மோட்சஸ்த கரஸ்த ஏவ.
கையில இருக்கிற மாதிரிதான். நீ அர்ச்சனை பண்ணிவிட்டா ஒரு போகமும் ரெடியா இருக்கு, மோட்சமும் ரெடியா இருக்கு. எதை வேணா நீ எடுத்துக்கோ. நீ மோட்சத்தை போனேன்னா நேர மோட்சத்துக்கு போற, இதை போனேன்னா போலாம் என்கிற அவளுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு தான் இவ ரெண்டு பேரும் கேட்ட உடனே கேட்டத்தையே கொடுத்தாள். அப்படி ஒரு பெருமை இருக்கு. இவாளெல்லாம் எப்படி இதை அனுபவிச்சார் நினைச்சுப்பாரு. ரெண்டு பேரும் துக்கத்தில் ஆழ்ந்திருந்தாளா? அந்த துக்கத்தில் ஆழ்ந்திருக்கிற வேளையில ரெண்டு பேருடைய துக்க அனுபவத்துல அவள் அனுபவித்ததான கர்ம வினையெல்லாம் போயிடுச்சு. ஆமாம், அது போன உடனே உடனே பலப்பிராப்தி கிடைக்க வந்தது. அதனால பின்னாடி அடுத்த ஜென்மாவில பிறந்த ராஜாவா ஆறத விட அந்த ராஜாவா இருக்கிற அவஸ்தை இப்பவே அந்த பழைய ஜென்மாவில இருக்கிற கர்ம வினையெல்லாம் போய் அந்த ஈஸ்வரனா ராஜாவா ஆகிறதுக்குள்ள பெருமை கிடைச்சது. அப்ப கர்ம வினையெல்லாம் அழிக்கிறதுக்கு அவளே துக்கத்தை வச்சுதான் நாதுக்கம் செய்யதே கர்ம கற்பகோடி சதையிலே. நாம அனுபவிக்காமல் நம்ம கர்மவினை தீராது. அதனால கர்மவினை தீர்றதுக்கு நம்ம சரீரத்துல அனுபவம் வேணும். சுகமும் துக்கமும் ரெண்டும் கலந்துதான் மனுஷ ஜீவிதத்தில் இருக்க முடியும். அது நியதி. ஒருத்தன் சுகமா கடைசி காலம் வரைக்கும் இருந்தான் இல்லை, ஒருத்தன் துக்கமா கடைசி காலத்துக்கும் இருந்தான் இல்லை. பல பேர் பலரை சொல்லுவா, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த மகான அர்ச்சனை பண்ணி உனக்கு எல்லாத்தையும் அவர் கொடுத்து விடுவோன்னு. அப்படி இல்லை. இவாளெல்லாம் அவாவாளை தரமாட்டான். அவாவாளுடைய சேமிச்சிருக்கிற பாப புண்ணியங்கள் எல்லாம் போயிடுத்து துக்கத்தை அனுபவிச்சு சொன்னா அப்ப அவளுக்கு தயாராகிறதுனால அப்பதான் நான் கொடுக்குறான். அதனால ரெண்டு பேருக்கும் முதல்ல வரோடு என்ன சொன்னேன், அந்த ராஜா மந்திரிகள் ராஜா இருக்கிறவெல்லாம் ஒன்னா சேர்ந்து அவனை வெளியில விரட்டினா கொல்லறதுக்கு வந்து விட்டா, அதனால உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக காத்துட்டு வந்தான். அவனும் அந்த குடும்பத்தில் அப்படிதான் வந்தான். அப்ப ரெண்டு பேரும் பெரிய ஆபத்துல மாட்டிருந்து துக்கத்தை வியதைய நன்னா அனுபவிச்சுட்டான். ஆழமான யதானுபவம் வந்த உடனே அவ முன் ஜென்மாவில பண்ணி இருக்கக்கூடிய அவனுடைய கர்மாங்கள்லாம் துக்கத்தை அனுபவிச்சு அது எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. அம்பாள ஆராதனம் பண்றதுக்கு அவனுக்கு மனசு வந்ததே அந்த துக்கம் எல்லாம் போறதுக்கு அப்புறம் அப்புறம் அவனுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் கௌரவம் கிடைச்சது அப்படிங்கிறத மார்க்கண்டேய புராணத்தில் வழக்குவார். நீ என்ன தெரிஞ்சிடணும், உன்னுடைய துக்கத்தை எந்த பகவானும் மாற்ற மாட்டான். உன்னுடைய பகவானே மாற்ற மாட்டான்டா. எப்படி தெரியுமா? பிரகலாதன் இருக்கான் பாரு, அவன் எவ்வளவு பக்தியில நாராயணனை ரொம்ப ஆராதனம் பண்றான் இல்லையா? கொடுக்கல. அப்பா செத்து போன பின்ன ராஜாவா வச்சு இந்த லோகத்துல வாழ வச்சார். ஆமா, உடனே நீ வா என் கூட வந்து விடு சொல்லியே என்று. இது எல்லாத்தையும் விட பாரு, துருவன் ஒரு பையன், அவன் சின்ன வயசு குழந்தை, சின்ன வயசுல அப்படின்னா ஒண்ணும் சப்தம் போடுறதுக்கு தெரியும், வயசாயிடுச்சு அந்த அளவுக்கு. அவன் தபசு பண்ணா மூணு வருஷம் தபசு பண்ணான்டா. அப்புறம் தான் இந்த நாராயணன் வந்தான். இவனுக்கு எப்படி வந்தான்? இந்த தூண்லையும் நிற்பான்னு சொன்னா கூப்பிடாதே வந்து விட்டார். எப்படி இந்த ரெண்டு வித்தியாசம் வந்தது? அவன் வந்த உடனே, நாராயணன் வந்த உடனே துருவன், எனக்கு நான் வரோடு தபசு பண்றது வேறொரு நிலையா இருந்தது, இப்ப எனக்கு உங்க கூடயே வந்தா தேவையில்லை. இல்லை, நீ வர முடியாது, ராஜ்யபாரத்தில் நிறைய காரியம் இருக்கு, அதனால நீ இங்கேயே இருந்து ராஜ்யபாரம் பண்ணி வந்தா போதும்னு சொன்னாரே தவிர அவர் விருப்பத்துக்கு சொல்லவே. அவரே ராஜ்யபாரம் பண்ணி உட்கார சொன்னாரே தவிர அவரையும் கூட்டிருந்து போல. இதுல இருந்து என்ன தெரிகிறது? அவர் இஷ்டத்துக்கு யாரையும் அனுகிரகம் பண்ண முடியாது. அவாவாளுக்கு என்ன தகுதி இருக்கோ அதை தகுதி தகுந்தபடிதான் அனுகிரகம் பண்ண முடியும். ஒரு விஷயம் சொல்லட்டுமா அவனுக்கு? ராமன் ராவண வதத்துக்கு வந்தார். ராவண வதம் அவர் ஏற்கனவே கஷ்டப்படாதே கொள்ளலாண்டா, ஏன்னா அவருடைய விரல்ல சுத்திண்டே இருக்கு சக்கரம். அது அவர் இருக்கிற வைகுண்டத்திலிருந்து அனுப்பினாலே அதை கட் பண்ணிட்டு அங்க கொண்டு வந்து விடும் தெரியுமோ? அது வந்து விடும். அப்ப அது வந்து விடும். அது அப்படி வரலே வரல. அவர் பண்றேன்னு வாக்கு கொடுத்து விட்டார். ஆனா ராவணனை வதம் பண்ணனா தர்மம் இருக்கு. ஒருத்தன் ஒருத்தனை உடனே வதம் பண்ணப்படாது. அதுக்கு காரணம் வேணும், வதத்துக்குள்ள காரணம் வேணும். அதுக்காக என்ன பண்ணார்? தன்னுடைய பத்னியை அவன் திருடிந்து போற மாதிரி வச்சு விட்டார். பர பரமுருடனுடைய திருட்டு இருக்க, பரமுருடனுடைய கவர்ச்சி, அது அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம், அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம். அதை வச்சுத்தான் அவர் இதை பண்ணாரே தவிர அவர் நினைச்சா எதை வேணா பண்ணலாம். இல்லை, நான் இன்னொன்னு உனக்கு சொல்லட்டுமா? அழகா கிருஷ்ணனோட சேர்ந்திருந்தாண்டா பாண்டவாள் ஒரு உதவியும் அவர் பண்ணலை. ஆமா, ஒன்றும் பண்ணலை. அவளே அனுபவிச்சா, சூதாடினா, திரௌபதி எல்லாருமா சேர்ந்து நிறைய நாளே காட்டுக்கு போனா. ஏன் அவ ஊரு கூப்பிட்டு வச்சுக்கப்படாதோ? அவன் தான் அர்ஜுனன் தான் காட்டுக்கு போனான்னு சொன்னா அந்த பொண்டுகளுக்கெல்லாம் எங்காத்துல வச்சு போக சொல்லாமே. ஒரு உபகாரமும் பண்ணலை, ஒரு காரியம் பண்ணல. அவளுடைய கர்ம வினப்படி அவளுடைய இது அடைஞ்சதே தவிர இவரெல்லாம் ஒன்றும் பண்ணல. கூட இருந்தார், சாட்சியா இருந்தார். நீ ஒண்ணு கவனிச்சிருந்தாரு, கிருஷ்ண பரமாத்மா இருக்கார், அந்த பீஷ்மர் செத்து போயிட்டார். பீஷ்மரால அவன் சேர்த்து நடத்த முடியல. இந்த ரெண்டு அண்ணா தம்பிகள் ரெண்டு பேர் இருக்காள, இது சண்டை போட்டு இருந்ததானே இந்த மகா பாரதம் வந்தது. அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். பாண்டவாலையும் கௌரவாலையும் சேர்த்து வைக்கிறது கஷ்டப்பட்டார், முடியலையும் சேர்ந்து விட்டு. அதுக்காக இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு அவர் விரும்பலையே, அவரால் இருக்க முடியாது. அவன் பிராணம் அவன் யாரையும் இருக்க வைக்க முடியாது. அதனால பிராணம் போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, கிருஷ்ணர்கிட்ட ஒன்றும் கேட்கல. கிருஷ்ணரும் நீ கவலைப்படாதே சொல்லலே, கிருஷ்ணர் யாருக்கும் ஒன்றும் பண்ணலே, நீ பண்ணினாக சொல்றதெல்லாம் பொய், ஒன்றும் பண்ணலே. அவர் என்ன பண்ணார், என்னால முடியலை, நீ சாட்சாத் பரம்பொருள், அந்த மகாவிஷ்ணு நினைச்சா முடியும், சரி ஒரு தடவை அவ கேட்க வச்சு விடுவோம் அப்படின்னு அந்த சகஸ்ரநாமத்தை அவளை சொல்லி கேட்க வச்சார். அப்புறம் கண்ணம் கூடினார். அப்ப என்ன வந்தது, நம்மால எதுவும் நடக்காது, பகவான் வந்து நமக்கு எல்லா காலத்திலையும் வந்து நமக்கு ஒன்றும் தரமாட்டான், அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவெல்லாம் கர்ம சாட்சி பார்த்துட்டு இருக்கிறவன் தான். நம்ம எல்லாம் அவனுடைய இஷ்டத்துக்கோ என்னுடைய இஷ்டத்துக்கோ பகவான் செயல்பட மாட்டான், அவனுக்கு அந்த வேலை இல்லை. அப்படி நினைக்கிறது தான் இத்தனை கோலாகலத்துக்கும் காரணம். அதனாலதான் கதையெல்லாம் சொல்லும், பகவானுக்கு பிரியம் இருக்குன்றதுக்காக அவர் ஏதோ வந்தார், ரத்தனாகரனா இருந்தார், அப்புறம் அவன் கொள்ளக்காரனா இருந்தார், அவன் வால்மீகியானான்னு பொய்யான கதைகள்லாம் நிறைய சொல்லி ரெண்டு கட்டாரெல்லாம் வாழ்க்கையில் வந்துவிட்டா வந்து விடுன்னு சொல்லி கட்டுக்கதை. அவெல்லாம் ரிஷி, வால்மீகி ரிஷிதான். அது மாதிரி அந்த கதைகள்லாம் இவ சேர்த்திருக்கான். எல்லாருமே நம்மள அப்படிதான்ப்பா, ஆறாவது அனுகிரகம் பண்ணா ஒரு ரெண்டு கட்டாக்க அனுகிரகம் பண்ணிவிட்டார், அவருக்கே பண்ணார், எவ்வளவு வேயாதோ சொல்றதுக்காக பெருமை அளிக்கிறதுக்காக சொல்லுவார். எந்த ரிஷீஸ்வராலும் பகவான்கிட்ட போய் எனக்கு மோட்சத்தை கொடு கேட்க மாட்டான். ஏன் தெரியுமா? மோட்சம் பொன்னால வர வேண்டியது, இங்க வந்திருக்கு, அதை கேட்டோன்னு கொடுத்தான். அதனால் நாம முயற்சி பண்ணதான் நம்முடைய முன்னேற்றத்துக்கு அடையாளமே தவிர லோகத்தை எல்லாம் நாம முயற்சி பண்ணாதே பகவான் கிட்ட பிரார்த்திச்சிருந்து எல்லாம் நன்னாவைன்னா அவர் பண்ணவே மாட்டார் என்கிற தத்துவத்தை நான் இப்ப எடுத்து சொல்லியிருக்கேன். நீங்க என்ன பண்ண தெரியுமா, இது கரெக்டு தானா என்கிறதாக பல கதைகளை ஆராய்ஞ்சு உன்னுடைய சொந்தம் சிந்தனைய நிஷ்பட்சபாதமா அதில் அனலைஸ் பண்ணி பாரு, உனக்கு தெளிவு வரும். அதுதான் மோட்சம்.